We Are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். விசிகா சின்னத்தை அழித்த சாதி வெறியர்கள், மீண்டும் களமிறங்கிய சிறுத்தைகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முனைவர் ரவிக்குமார் அவர்கள் போட்டியிடக்கூடிய விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திண்டிவனம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்கள் சுவர் விளம்பரங்களை வெகு சிறப்பாக வரைந்து வைத்திருக்கிறார்கள். தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களிலே பானை சின்னத்தை மக்கள் கவரும் விதத்திலே, மக்களினுடைய கண்களிலே படும் விதத்திலே, மக்களுடைய மனதிலே பானை சின்னத்தை வெகு சிறப்பாக கொண்டு சேர்க்கும் விதத்திலே அழகாக வரைந்து வைத்திருந்தார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இந்த மிகப்பெரிய வளர்ச்சியையும் எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே முனைவர் ரவிக்குமார் அவர்கள் பெறவிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய வெற்றியையும் பொறுத்து கொள்ள முடியாத சாதிய வெறியர்கள், நம்மை கொள்கை ரீதியாக எதிர்க்க இயலாத, எதிர்க்க துணிவில்லாத சாதிய வெறியர்கள் யாரும் பார்க்காத நேரத்தில் இரவோடு இரவாக சுவற்றிலே வரைந்து வைக்கப்பட்டிருந்த விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த பானை சின்னத்தினை கருப்பு மை பூசி அழைச்சிருந்தாங்க. அவங்க அழைச்சது மட்டும் இல்லாமல் ஒரு சில சாதிய வெறியர்கள் விடுதலை சிறுத்தைகள் மீது ஒரு மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சியை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சாதிய வெறியர்களும் கூட சமூக வலைதளங்களில் அந்த ஃபோட்டோஸ்லாம் போட்டு ஆரம்பமே அருமையாக இருக்குது, இவங்க எவ்வளோதான் அப்படின்லாம் போட்டு அவங்களுடைய மனசை அவங்க தேத்திட்டு இருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக, அவர்களுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கும் விதமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இந்த தேர்தலுக்கான திண்டிவனம் மேலிட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர், ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் திரு சுகா ஆதவன் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்காரு. தன்னுடைய சொந்த பகுதியான செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஓவியர்களை அழைத்து சென்று அந்த பகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் சுவர் விளம்பரங்களை செய்து கொண்டிருக்கிறார். எந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வெற்றி சின்னமான பானை சின்னம் அழிக்கப்பட்டதோ அதே இடத்துல மீண்டுமாக மிக கம்பீரமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த பானை சின்னத்தினை காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தினுடைய மேனாள் மாவட்ட செயலாளர் திரு சுகா ஆதவன் அவர்கள் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தை சார்ந்த ஓவியர்களை வைத்து வெகு சிறப்பாக வரைந்திருக்கிறார். அடக்க நினைச்சா அடங்க மறுப்போம் என்பதை வெகு சிறப்பாக உணர்த்தி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மேனாள் மாவட்ட செயலாளர் திரு சுகா ஆதவன் அவர்களுக்கும் அந்த பகுதியினுடைய தற்போதைய மாவட்ட செயலாளர் திரு மலைச்சாமி அவர்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக நம்முடைய சேனல் சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துருங்க.